ஆமா, பாக்குற சக்கரை நீங்க என்ன பார்த்து என்ன திரும்ப சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
ஓடி வந்தவ உங்களுக்கு நாடு கீதா, நகரம் கீதா,
தேவடியா
இருக்குதா போதா வருதா புரிதா தெரியுதா தெரியலையா?
உங்களுக்கு என்ன இருக்குது, உங்களுக்கு சொந்த பந்த இருக்கிறாங்களா? பார்த்து கேவலமா பேசுறாங்க. அதனால போடுக்கா, நான் என்னடா சொல்றேன் போடுக்கா?
ஐ ஆற
என்னங்க, அதனால இந்த நாட்டுல இருக்கிற அனைத்து சொத்தையும் என் பேர்ல எழுதி கொடுங்க.
ஆமா,
பேர்ல எழுதி கொடுங்க.
அடியில் கண்ட அனைத்து சொத்தும்
அடியில் கண்ட அனைத்து சொத்தும், அடியில் கண்ட அனைத்து சொத்தும் மீனாவுக்கே சொந்தம்.
மிஸ் மிஸ் மீனாவுக்கே சொந்தம். நான் சுய நினைவோடு எடுத்து எழுதி கொடுக்கும் அட்டுமாண்டு.
இது பார்த்தாயா, இந்த கனகபுரி சாம்ராஜ்யத்தின் அனைத்து சொத்துக்களும் என் அழகு தேவதை இந்த மீனாவுக்கே சொந்தம்
ம் ம்
அப்படியா?
சொந்தம்.
டேய் வாடா வாடா,
ஏய் டாப்ரே
ஏ டாப்ரே
ஏ வாடா, டேய் பட்ட வாடா இங்க. டேய், நாம நினைத்தபடி நடந்து விட்டது.
மைதா.
அனைத்து சொத்தும் என் கைக்கு வந்துருச்சு.
ம் ம் விடக்கூடாது.
சும்மா விடலாமா? ஏண்டா கட்டினா பொண்டாட்டியே இவன் கொல்றானா?
கட்டின பொண்டாட்டி. ஆமா,
சும்மா பிதுக்கு நான் பிதுக்கு பிஸ்கோத்து நானு என்ன விடுவானாடா?
பிஸ்கோத்து. இந்த பாரு, இந்த மாதிரி தெவிடா பையனை நம்பவே கூடாது.
ஆமா, இவன மாதிரி ஆளையும் விடவே
ஆமா.
மீனா
கூடாது.
ம் அவன்
இவனை
மீனா வாடிய
ஆச்சிட்டு வச்சுக்கிறான்றான். ஒருத்தன் நீ என்ட்ரின்னு ஊச்சிரு சோத்துல.
வாடி போலாம்.
என்னங்க
நாளையிற நாயலையிற
என்ன ஆளையோடா
பொட்டு வச்சு முடிச்சு ஒத்தையில போற புள்ள கட்டி கட்டி நிக்கிறண்டி முச்சைந்தில் நானும் புள்ள என்னோட காதலத்தான் நான் சொல்லாம சொல்லுறண்டி, என்னோட சிரிப்புத்தான் என்னை கொல்லாம கொல்லுதடி.
சொல்லாதடா.
அங்கேயும் நின்ன இங்கேயும் நின்ன எங்கேயும் நிற்ப ஒன்ன தேடி ஒன்ன தேடி ஒன்ன தேடி அலையிறேன்.
ஏய் என்னத்துங்க? ஏய், கோமால ஒரு அடி அடிச்சு செத்துருவீங்க.
ஏய், எங்க அம்மா உனக்கு மாமியார் இல்லையே?
ஏய் வாடா, இங்க வாடா.
ஐயோ, இந்த வழியில நான் ஒத்தி போடவா இல்ல உன் கையெழுத்து நான் ஒத்தி போடவா?
ஏய் ஆமா,
ஏய் என்னடா?
ஏய் இங்க வாடா.
விட்டாத. என் மவன் சூத்த கிழிய.
கட்டின ஏய் இருடா பொட்ட, கட்டின பொண்டாட்டியே சாவடிச்சுட்டான். உனக்கு நான் அம்மா துண்டு அம்மா துண்டுறா நானு. ஏய் இவனை நம்பலாமா?
எனக்கு நீ அம்மா துண்டு இல்ல, உனக்கு தான் நான் அம்மா துண்டு.
ஏய் இந்த நாட்டு பக்கமே இருக்கக்கூடாது, ஓடுறா.
நானா ஓடித்தான் வந்திருக்கேன் மட்டும் போவதற்கு
ஆமாண்டா. வாங்க ஓடுறா.
ஓடு.
ஓடித்தான்
ஏய் போடு போடு.
என்ன ஒரு வாதம் வாங்கி, ஏய் ஏய் என்னடா வாத்தா, டேய் ஒரு வாதம் வாங்கின்னு உக்காடுறா.
ஏய்
அம்மா
ஏய்
கை கை நல்லா பட்டுன்னு வந்து கையை பிடிச்சி.
ஏய்
கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்த எனக்கெல்லாம் இது ஒரு பாடம். நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள்
ம் ம் ம்
ஒரு நேக்கு தெரியாது போறாரு. நல்லவர்கள் வாழ வேண்டும், மகன் மன்னவனும் பெருவாழ்வு வாழ்க, நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக.
கை கால்
வீணை வந்து கண்டெடுத்தேன், இறைவன் மீட்ட ஆசை விட்டேன், வேறொருவன் வீணை என்று மீட்டாமல் விட்டு விட்டேன். இதுவரை தொட்டதில்லை, கை வீரலும் பட்டதில்லை, இதுவரை தொட்டதில்லை, கை வீரலும் பட்டதில்லை. என்னுடைய வீணை இது துயரம் தான் கெட்டதில். வாழ்க, நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக. அந்த தாசி தேவடியா பேச்சை நம்பி என் மனைவியை கொண்டு விட்டேன். இறந்த என் மனைவி எங்கிருக்கின்றாள் என்று தெரியவில்லையே. ஸ்ரீதேவி,
அம்மா, என் உயிர் போகுதே. இறைவா, அம்மா, ஆண்டவா, இறைவா.
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி, ஐயோ, உன்னை நான் நம்பாமல் இருந்து விட்டேயா? இதற்கெல்லாம் காரணம் நான் தானே. உன்னை கண்கலங்காமல் பம்மி விரித்து அருந்ததி பார்த்து தேவர் மூவர் சாட்சியாக தொட்டு கட்டிய தாலியை அறுப்பதற்காக வந்தவன் இந்த பாவியை கண் திறந்து பாரம்மா, இந்த பாவியை கண் திறந்து பாரம்மா. ஸ்ரீதேவி,
ஒரு ஜீவன்
உன் பார்வைதான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் நீங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. நானே சில நேரம் ஆக என்னை சேர்த்தது. நான் தானே உனக்காக மன வாழ்வை தன்னை சேர்த்தது. உருவானது விவரங்களே உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி. ராகங்களில் ஆராதனை, சோகங்களில் ஆலாபனை, இரவே பொழுதும் உன்னையே நினைத்து உறவாய் புரிவே. ஸ்ரீதேவி
அம்மா கிருஷ்ணால வரலையாம்மா? தலைவங்களா கிருஷ்ணால வரல பாரு. என்ன ஏங்க சொன்ன மாதிரி மண்ணெண்ணெய் கேட்டோம், வத்தி கேட்டோம். அதான் மண்ணை வத்தி வெறுமனே வச்சுக்கிறீங்க.
மண்ணெண்ணெய் வேணுமா? இப்போ ஊற்றி கொளுத்துட்டாங்களா? மண்ணெண்ணெய் வக்கீல் கேட்டான்.
வைக்கோல் ஏற்ற சொன்னா
நீ என்னை பார்க்க கூடாது என்பதற்காகவே இறந்து விட்டாயா? நான் உன்னை எங்கு தேடுவேன்? இனி உன்னை நான் எங்கு பார்ப்பேன்? ஒன்றுமே எனக்கு புரியவில்லையே. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, புத்திருந்து புத்திருந்து புவிழி நோக்குதடி. நேற்று வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் அடி. காத்திருந்து காத்திருந்து
போட
முக்கோணிக்கு நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனி, வச்சது காணாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். வச்சதிப்போ காணாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். ஆளாகிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனசு, யாரு கிட்ட தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனசு. சொன்னது என்னாச்சி காரணம் பெண்ணாச்சி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போன பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோக்குதம்மா. ஆ நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாவே, நெஞ்சுக்குள்ளே நீங்காம நீயே வாடுற, நாவினிலே சூடேத்தி ராகம் பாடுற, நெஞ்சுக்குள்ள நீங்காம நீயே வாடுற, நாவினிலே சூடேத்தி நானே பாடுறேன். ஆளாகிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனசு, யாருகிட்ட தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனசு. சொன்னது என்னாச்சி காரணம் கண்ணாச்சி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம், பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோக்கு நேற்று வர வச்சு ஆசைகள் வேகுதம்மா, நீ நிம்மதியா.